இந்த கடைசி காலத்துல இருக்கிற மிக முக்கியமான உபதேசங்களில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பாவிங்கிற எண்ணம் இருக்கு. இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டுட்டா நம்ம நீதிமான் ஆயிடுறோம், மாற்று கருத்து இல்லை. இப்போ நார்மலா இருக்கிற தைலம் அபிஷேக தைலமா மாறிடுது. நார்மலா இருந்த தைலம் இப்ப என்னவா மாறிடுது? அபிஷேக தைலமா மாறிடுது. பாவியா இருந்த நாம இப்ப என்னவா மாறிட்டோம்? இப்ப இதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க எல்லாரும்? இப்ப இருக்கிற கடைசி காலத்துல இருக்கிற மிக முக்கியமான உபதேசம் என்னன்னா, ஒரு தடவை நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு பேரு நித்திய ரட்சிப்பு, நீங்க பாவியா மாறவே முடியாது. அதுக்கு பேரு நித்திய ரட்சிப்பாமா, ஒன் சேவ் எவர் சேவ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாவங்களை அறிக்கையிடுறோம்ல, பாவங்களை அறிக்கையிட்டோம், இயேசு நம்ம பாவத்தை மன்னிச்சிட்டார், உண்மை. ஆனால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு பாவம் செய்யவில்லையா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருபது வருஷம் ஆச்சு, இந்த இருபது வருஷத்தில் நான் பாவமே செய்தது இல்லை அப்படின்னு சொல்லுங்க பாப்போம். ஒரே ஒருத்தர். இது வரைக்கும் எப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு என் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சோ அன்னியிலிருந்து எனக்கு பாவமே கிடையாது அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் கூட சொல்ல முடியாது. இன்னும் நமக்குள் என்ன இருக்கிறது? பாவம் இருக்கு, பலகீனம் இருக்கு. அதுக்காக தான் வேதம் சொல்றது, நீதிமானுக்கு சரி கட்டப்படும். உங்கள் ரட்சிப்பு பூரணப்பட காத்திருங்கள், முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். எல்லா வசனமும் இருக்கு. இன்னைக்கு இந்த பாவ உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா பிசாசு எடுத்துக்கிட்டே இருக்கிறான்.